குருவாழ்க, குருவே துணை. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் துணை. Mercury ஆஸ்ட்ரோ சார்பாக நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன் பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். அனைவரும் உடல் நலம் நீண்ட ஆயுளுடன் வாழ எல்லாம் வல்ல அந்த இறைநிலையை பிரார்த்திக்கிறோம். தொடர்ந்து நமது சேனலுக்கு ஆதரவளித்து வரும் உலகெங்கும் இருக்கும் முகம் தெரியாத அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு ஒன்பதாம் இடமும் ஒன்பதில் நின்ற கிரகங்களும். பன்னிரெண்டு pavanga இல் ரொம்ப பவர்ஃபுல்லான இடம் அப்படின்னா அது ஒன்பதாம் இடம் தான். நம்முடைய பரம்பரையை குறிக்கக்கூடிய இடம். நம்ம இதுவரைக்கும் வந்த நம்மளுடைய பரம்பரையோடைய மொத்த பழக்க வழக்கம், அறிவு, அனைத்து செயல்களோடைய தொகுப்பு தான் இந்த ஒன்பதாம் இடம். கேந்திரம் அப்படிங்கிறது வந்து இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான சுகங்களை கொடுக்கக்கூடியது, செல்வங்களை கொடுக்கக்கூடிய இடம்தான் கேந்திரங்கள். ஆன்மீக தொடர்பு, மறு உலக தொடர்பு, ஆழ்மனதினுடைய ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடியது, இந்த பிரபஞ்ச ரகசியங்களை எல்லாம் தெரியக்கூடியது, இந்த லௌகீக வாழ்க்கையை தாண்டி பரலோக வாழ்க்கையை பற்றிய பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விதி இருக்குது அப்படின்னா அது ஒன்பதாம் இடத்து மூலியமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். கேந்திரங்கள் தான் இந்த லௌகீக வாழ்க்கைக்கு, இந்த கமர்ஷியல் லைஃபுக்கு முதல் தரமானது. வெறும் திரிகோணம் மட்டும் வலுத்திருந்தது, ஒன்று அஞ்சு ஒன்பது வலுத்திருந்தது அப்படின்னா அவர் துறவியாக தான் இருப்பார், தனக்காக வாழ மாட்டார். கேந்திரங்கள் வலுவாக இருந்ததுன்னா தனக்கான வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சுக்குவார், இந்த உலக வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வார் அப்படின்னு அர்த்தம். திரிகோணத்தில் ஒரு கிரகங்கள் வலுக்கும்போது அவர் வந்து தனக்காக வாழ மாட்டார், இந்த சமுதாயத்துக்காக தன்னுடைய வேலைகள் அனைத்தையும் karma வை அனைத்தையும் சமுதாயத்துக்காக செய்ய கிளம்பிடுவார். சமுதாயத்திற்கு தலைமையேற்க, சமுதாயத்துக்கு வழிகாட்ட சமுதாயம் இவரை அழைத்து கொள்ளும். திரிகோணம் கேந்திரம் இரண்டும் கலந்து வலுப்பெற வேண்டும். அப்படி வலுத்துனாதான் அவர் வந்து குடும்ப வாழ்க்கையும் சமுதாய வாழ்க்கையும் சிறப்பாக வாழ்ந்து ரெண்டுலேயுமே சிறப்பாக இருக்க முடியும். திரிகோணம் வலுத்திருந்ததுன்னா சமுதாய வாழ்க்கை மட்டும், சமுதாயத்துக்கு சேவை செய்யும் வாழ்க்கை மட்டும்தான் அமையும். ஆன்மீக வாழ்க்கை மட்டும் சிறப்பாக அமையும். குடும்ப வாழ்க்கையும் லௌகீக வாழ்க்கை சிறப்பாக அமையாது. இப்படிப்பட்ட இந்த ஒன்பதாம் இடத்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொன்னாவே முதல்ல பித்ருவர்க்கம், பித்ருக்கள், முன்னோர்கள் இவங்களை தான் குறிக்கும். தந்தையாருடைய ஸ்தானம், ஒருத்தருடைய தந்தையாருடைய நிலை என்ன அப்படிங்கிறத ஒன்பதாம் இடத்தை வச்சு தான் நம்ம வந்து தீர்மானிக்க முடியும். தந்தையார் பிறந்த மண், பூர்வீகம், உயர்கல்வி, ஆரம்ப கல்வி அப்படிங்கிறது நாலாம் இடம், உயர்கல்வி அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம். பல்கலைக்கழக பட்டப்படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, பெரிய மனிதர்களுடைய செல்வாக்கு ஏற்படுதல். அதே மாதிரி குருநாதர், ஒருத்தருக்கு அமையிற குருநாதர் வந்து ஒன்பதாம் இடத்தோட அருமையை பொறுத்து தான் வந்து அவருடைய குருநாதருடைய தரமும் இருக்கும். ஒன்பதாம் இடம் வலுத்திருக்குது அப்படின்னா அவருடைய குருநாதர் நல்ல குருநாதராக கிடைப்பார். கோயில், வழிபாட்டு இடம், ஆன்மீக ஸ்தலங்கள், நீண்ட தூர பிரயாணம், தீர்த்த யாத்திரை. பத்தாம் இடத்துக்கு இது பன்னெண்டாம் இடமா வர்றனால செய்கின்ற தொழிலில் விரயம் ஏற்படுறது, தொழில் நஷ்டம். இந்த ஒன்பதாம் இடம் வந்து பத்தாம் இடத்துக்கு தொழிலுக்கு விரயத்தை தரும் இடம். அதனால் தொழிலுக்கு இந்த ஒன்பதாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் வந்து எப்பவுமே உதவாது. தர்ம கர்மாதிபதி yogam, தர்ம கர்மாதிபதி yogam அப்படின்னு இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து பரிவர்த்தனையானாலோ ஒன்பதாம் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்திருந்தாலோ அவங்க ஊருக்கு உழைக்கும் உத்தமர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய உழைப்பு வந்து தன்னுடைய குடும்பத்துக்கு பயன்படாது, இந்த ஊருக்கும் சமுதாயத்துக்கும் தான் பயன்படும். வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டில் போய் வந்து வெற்றிகரமாக இருக்கிறது, வெளிநாட்டுக்கு வெற்றிகரமாக போயிட்டு வர்றது, வெளிநாட்டில் போய் வெற்றிகரமாக சம்பாதிக்கிறது, இதெல்லாமே வந்து ஒன்பதாம் இடத்தை குறிக்கும். அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணம், உயர்ந்த யோகங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, ஒருவர் பெரும் மிக உயர்ந்த யோகங்கள், மந்திர உச்சாடனம், உபாசனா தெய்வம், உடனே பலன் தரும் தெய்வம். அவர் போய் பிரார்த்தனை பண்ணார்னா, நீண்ட ஒரு விரதம் இருந்து வேண்டுதல் வைத்தார்னா உடனே அதுக்குண்டான பலன் கிடைக்கும். அந்த மாதிரியான அவர் வணங்கக்கூடிய தெய்வத்தினுடைய அருளை பெற்றிருப்பார். அதிகாரம், உயர் பதவியை வைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் நிரந்தரமாக குடியுரிமை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத இந்த ஒன்பதாம் இடத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அவருடைய மந்திர சக்தி, அவருடைய செல்வாக்கு சொல்வாக்கு, அவருடைய வாக்கு சித்தி, அவர் சார்ந்த மதப்பற்று, குல பழக்க வழக்கங்கள், ஜாதி, மதம், இனம், கலாச்சார விருப்பம், நீண்ட தூர பிரயாணம், அப்பாவுடைய சொந்தக்காரங்க கிட்ட ஜாதகர் எந்த மாதிரியான உறவு வச்சிருக்கிறார், எந்த மாதிரியான உறவு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத இந்த ஒன்பதாம் இடத்தின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஜாதகருக்கு ஒரு வழிகாட்டியாக அமையக்கூடிய இடம்தான் வந்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் வலுத்திருக்குது அப்படின்னா அந்த ஜாதகரை அப்படியே வழிகாட்டியாக கூட கூட்டிகிட்டே போகும். ஒரு பாடத்தை படிக்கிறார் அப்படின்னா அதில் வர்ற பிரச்சனைகளுக்கு இவருடைய மனம் வந்து யோசிக்கும்போது இவருக்கு வந்து அது சொல்யூஷன் வந்து சொல்லிகிட்டே இருக்கும். ஆராய்ச்சி படிப்பு, பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அந்த பாடங்களை, கடினமான பாடங்களை படிக்கும்போது அவருக்கு அதுக்குண்டான விஷயங்களை யோசிக்கும்போது அதை சொல்லிக் கொடுத்து தீர்வுகளை சொல்லி கொடுத்துட்டே இருக்கும். அதனால் இந்த பிரபஞ்சம் ஒன்பதாம் இடம் வலுத்திருக்கிறவங்களுக்கு பிரபஞ்ச சக்தி அவர்களை வழிநடத்தி கூட்டி செல்லும். இவர்களே வந்து ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க.
இவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஒன்பதாம் இடம் வழிகாட்டியாக கைட்லைன் மாதிரி கூட்டிகிட்டே போகும், சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டே போகும். அதே போல் இவர்களும் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்துகிட்டே இருப்பாங்க. இந்த ஒன்பதாம் இடம் முழுமையான நன்மையை தரக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னாலுமே ஸ்திரராசிக்கு ஒன்பதாம் இடம் ஒன்பதில் அமர்ந்த கிரகம் பாதகத்தை தரும். ஏன் அப்படின்னா ஒன்பதாம் இடம் பாவகிரகங்களாக வர்றனால. ரிஷபத்திற்கு மகரமும் சனியும் பாதகம் பாதகாதிபதி, சிம்மத்திற்கு மேசமும் செவ்வாயும் பாதகம் பாதகாதிபதி, விருச்சிகத்திற்கு கடகமும் சந்திரனும் பாதகம் பாதகாதிபதி, கும்பத்திற்கு துலாமும் சுக்கிரனும் பாதகம் பாதகாதிபதியாக வருகிறது. அதனால் இந்த நாலு ராசிக்கு ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த நாலு ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பாதகஸ்தானமாக வருது. ஒன்பதாம் இடம் வலுத்திருந்தால் மட்டும்தான் ஒருத்தருக்கு வெற்றி அப்படிங்கிறது எளிதில் கிடைக்கும். அவர் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றிங்கிறது ஒன்பதாம் இடம் வலுத்திருந்தால் மட்டும்தான் வெற்றி எளிதில் கிடைக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் வலுத்திருந்தது அப்படின்னா ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுவார். ஒன்பதாம் இடங்கிறது வந்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய இடம். அதனால் வந்து ஒன்பதாம் இடம் வலுத்திருந்ததுன்னா அவர் நிச்சயமாக ஒழுக்க சீலராக இருப்பார், நேர்மையை விரும்பக்கூடிய நபராக இருப்பார், நேர்மையிலிருந்து சிறிதும் நேர்மையை தவறாத நபராக இருப்பார், யாருக்கும் சிறிதும் தொந்தரவும் செய்யாத நபராக இருப்பார், தீமையை தராத நபராக இருப்பார். தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய உயர்ந்த குறிக்கோளை அவர் எப்போதுமே வச்சிருப்பார். இந்த ஒன்பதாம் அதிபதி வலுத்திருக்கிறவங்க எங்கே போனாலுமே அவர்களுக்கு உபசரிப்பு, மரியாதை, வரவேற்பு நல்லா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, ஒரு திருமணத்திற்கு போனாலும், நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டிருந்தாலுமே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய உபசரிப்பு, வரவேற்பு, மரியாதை எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் இடம் வலுத்திருக்கிறவங்க எந்த காரியத்தை தொட்டாலும் அந்த காரியம் வெற்றி பெறும். தொட்டதெல்லாம் அவர்களுக்கு ஜெயம் உண்டாகும். அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு குருவாக இருக்க முடியும். ஒன்பதாம் இடம் ஒன்பதில் லக்னாதிபதி இருக்கிறவங்க தான் குருவாக இருக்க முடியும், மிகச்சிறந்த குருவாக இருப்பார்கள். இந்த ஒன்பதாம் இடத்துக்கு ஆகாத இடம் ரெண்டு இடம். ஒன்பதாம் அதிபதி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல இருந்தாலும் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருந்தாலும் தொந்தரவுகளை செய்யும். ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா ஜாதகரின் தந்தையாருக்கு பிரச்சனை, உடல்நல பிரச்சனை ஏற்பட்டே இருக்கும். நாலாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி இருந்ததுன்னா தாயாருடன் ஜாதகருக்கு பிரச்சனை, கருத்து வேறுபாடு ஏற்படும். இப்போது ஒன்பதாம் அதிபதி ஒருத்தருக்கு ராகுவோட சேர்ந்துருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக யோகத்தை தடை செய்யும் அமைப்பு தான் அது. அவருடைய தந்தையார் வழி யோகங்கள் தடைபட்டிருக்குது, அடைபட்டிருக்குது அப்படின்னு அர்த்தம். அவர் தந்தையாருடைய கர்மாக்களை ஜாதகர் அனுபவிக்கப் போகிறார் அப்படிங்கிறத அதுக்கு அர்த்தம். ஒன்பதாம் அதிபதி ராகுடன் சேர்ந்திருக்கிறது தீமையான அமைப்பு தான், யோகத்தை தடை செய்யக்கூடியது. ஒன்பதாம் அதிபதி ராகுடன் சேர்ந்திருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தான் இந்த கலப்பு திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். வந்து இனம், மொழி, வேற்று மொழி பேசுகிறவர்களுடைய கலப்பு ஏற்படும். அவங்கள தான் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். இது பல ஜாதகங்களில் பார்த்துருக்குறோம். ஒன்பதாம் அதிபதி ராகுடன் சேர்ந்துருக்கிறவங்க, அவங்களுடைய அந்த மாதிரி இருக்கிற ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க பாருங்கள், அவர்கள் நிச்சயமாக வந்து காதல் திருமணம் செய்திருப்பாங்க அல்லது வேற்று மொழி பேசுகிற வேற்று பழக்க வழக்கங்கள் இருக்கிறவங்களுடன் திருமணத்தை செய்திருப்பார்கள். ஒன்பதாம் அதிபதி சனியாக இருந்து ஒன்பதாம் அதிபதி செவ்வாயாக இருந்து அதை கூட rahu kethu கள் இருந்ததுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு பூர்வீகம் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். பூர்வீகம் தொந்தரவை ஏற்படுத்தும். பூர்வீகம் அவங்களுக்கு எப்போவுமே செட் ஆகாது. பூர்வீகத்தை விட்டு அவங்க வெளியே வரும்போது தான் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பூர்வீகம் போனால் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். பூர்வீகத்துக்குள்ளே போனாலே வந்து நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் அதிபதி ராகுடன் சேர்ந்திருக்கிறவங்க பூர்வீகத்தை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கும்போது அவங்களுடைய பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை தரமும் நல்ல நிலையில் இருக்கும். ஆரம்ப கல்வியை குறிக்கக்கூடியது நாலாம் இடம் அப்படின்னா உயர்கல்வியை குறிக்கக்கூடியது வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய அமைப்பை ஒன்பதாம் இடம் தரக்கூடியது. அந்த ஒன்பதாம் அதிபதி பிறந்தகால ஜாதகத்தில் லக்கணத்தை பார்த்திருந்தா அவர்கள் குருகுல கல்வியை குரு மூலியமாக வித்தையை கற்கக்கூடிய அமைப்பை பெற்றிருப்பார்கள். கோச்சாரத்தில் எப்போ வந்து அந்த லக்னத்து மேலே ஒன்பதாம் அதிபதி வருதோ, இந்த தசையோ புத்தியோ நடக்குதோ, அப்போ கோச்சாரத்தில் அந்த லக்னத்து மேலே அந்த கிரகம் வரும்போது வித்தையை கற்றுக்கொள்வார்கள், குருகுல கல்வியை சேர்வாங்க. அப்போ வந்து தன்னுடைய குருவை சந்திப்பார்கள். யாருக்கெல்லாம் ஒன்பதாம் அதிபதி குருவாகவோ அமைந்து அந்த குரு ராகுடன் கேதுவுடன் rahu அல்லது கேதுவுடன் ஒன்பதாம் அதிபதி குருவாக அமைந்து அந்த குரு ராகுடன் அல்லது கேதுவுடன் சேர்ந்திருக்குதோ அல்லது ஒன்பதாம் இடத்தில் குரு ராகுடன் கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும் அவர்கள் இந்த ஜீவசமாதி vazhipadu, புற்று vazhipadu, மகான்களுடைய சமாதியை வழிபடுவதன் மூலிமா அவர்களுக்கு சிறந்த யோகத்தை பெற முடியும். மகான்களுடைய அருள் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆன்மீக வாழ்க்கையை வந்து சிறந்து வழங்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி சனியாக அமைந்து சனி ராகுவோ அல்லது கேதுவுடன் சேர்ந்திருக்கும் போது அவர்களுக்கு சித்தர்களுடைய பரிபூர்ண அருள் கிட்டும். சித்தர்களுடைய ஜீவ சமாதியை தரிசிக்கக்கூடிய ஆற்றல் அமைப்பு அமைப்பு தரும். ஒன்பது grahangal ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருந்தது அப்படின்னா ஒன்பதாம் இடத்திற்குண்டான காரகத்துவ அதிகாரி குருவும் சூரியனும். அப்போது அந்த ஜென்ம பரம்பரையை குறிக்கக்கூடியது, பிதிர்வர்க்கத்தை குறிக்கக்கூடியது, நமது ஜாதகருடைய டிஎன்ஏவை குறிக்கக்கூடியது வந்து இந்த ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்துல பூர்வீகத்தை பிதிர்வர்க்கத்தை சுட்டிக்காட்டக்கூடிய சூரியன் அமரும்போது காரகோ பாவகநாஸ்தி அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் இல்லை வந்து அவர்களுக்கு சிறப்பும் உறவில் வந்து பகையும் விரிசலையும் ஏற்படுத்தி தரும். அதனால் இந்த சூரியன் ஒன்பதில் இருப்பது அப்படிங்கிறது வேறு கிரகங்கள் கூட சுபகிரகங்களோடு சேர்ந்து இருக்குங்கன்னா நிச்சயம் நல்ல பலனாக வந்து அது மாறும். ஆனால் சூரியன் தனித்திருந்தாலோ வேறு பாவகிரகங்களோடு சேர்ந்திருந்தாலோ பூர்வீகத்திற்கும் தந்தையாரிடமும் கடுமையான பிரச்சனையை ஏற்படுத்தும், உறவுகளிடம் பிரச்சனையை ஏற்படுத்தும். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது வளர்பிறை சந்திரனாக இருந்ததுன்னா நிச்சயமாக தாயாருடைய பரிபூர்ண அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அம்மனின் அருள் பெற்றவர்களாக இருப்பாங்க. ஆன்மீகத்தில் பெண் தெய்வத்தினுடைய வழிபாட்டை மிகச்சிறந்த அளவில் கொள்பவராக இருப்பாங்க. பெண் தெய்வத்துடைய பரிபூர்ண அருள் அருளும் ஆசையும் கிடைத்தவர்களாக இருப்பார்கள். அம்மன், அம்பிகை, பார்வதி, இந்த மகாலட்சுமி, இந்த தெய்வங்களை கும்பிடக்கூடிய நபராக இருப்பார். தேய்பிறை சந்திரனாக இருந்தால் நிச்சயமாக அம்மாவுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். அம்மா வழி சொத்துக்களுடன் பெரிய தகராறு இருக்கும். அம்மாவுடன் கருத்து வேறுபாடும் எப்போதும் சண்டையும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மன ரீதியான சில பரம்பரை பிரச்சனைகள், பரம்பரை நோய்கள் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது மைத்துனர் சகோதரர்களோட கருத்து வேறுபாடு இருக்கும். அவ்வளவு சிறப்பான இடம் இல்லை இந்த செவ்வாய்க்கு. ஏன்னா பாவகிரகமாக இருக்கிறனாலையும் காலபுருஷனுக்கு எட்டாம் இடமான விருட்சத்திற்கு அதிபதியான செவ்வாய் இருப்பதால் பூர்வீக தோஷத்தை ஏற்படுத்தும். மண் சார்ந்த பிரச்சனை ஏற்பட்டு கோபதாபங்கள் மூலிமா நிறைய உறவுகளுடன் இருந்து பிரிவும் ஆதரவற்ற நிலையும் ஏற்படும். செவ்வாய் முன்கோபத்தினால பூர்வீகத்தில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் வந்து ஒன்பதாம் இடத்துல பாவகிரகமான செவ்வாய் அதிகமான நன்மையை தருவதில்லை. ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கும்போது மிகச்சிறந்த யோகத்தை தரும். நல்ல படிப்பாளியாக இருப்பார். நல்ல பல பட்டங்களை வாங்கியவராக இருப்பார். எப்போதும் படிப்பு அப்படிங்கிறத சிந்தனையிலே இருப்பார். படித்ததை உடனே ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய நபராக இருப்பார். படித்த உடனே அதுக்குண்டான ஆராய்ச்சியில் இறங்கியிருப்பார். அதனுடைய கடைசி எண்டு வரைக்கும் இதை பற்றி யோசிப்பார். புதன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்ததுன்னா நிச்சயமாக ஒரு பெரிய குருமாராக இருப்பார். மற்றவர்களுக்கு பிரச்சனையை விளக்கி தீர்வு சொல்லக்கூடிய தீர்க்கதரிசியாக இருப்பார். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கும்போது அவர் ஒரு குருவாகவே இருப்பார். சமுதாயத்திற்கு வழிகாட்டியாக இருப்பார். கோயில் நிர்வாகம் சம்மந்தப்பட்ட உயர் பதவிகளில் இருப்பார். கோயில்களை கட்டுறது, கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறது, கோயில்களில் பெரிய பதவிகளை வகிக்கக்கூடிய நபராக இருப்பார். ஒரு அரசாங்கம் தொடர்புடைய பெரிய பதவிகளில் பொறுப்பு வகிப்பவராக இருப்பார். அதே மாதிரி அரசாங்கத்திற்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஆலோசகராக இருப்பார். மிகச்சிறந்த திட்டங்களை வகுக்கக்கூடிய நபராக இருப்பார். ஒன்பதாம் இடத்துல சனி இருப்பது வந்து அவ்வளவு நல்ல பலனை தராது. பூர்வீக karma வை ஏற்படுத்தக்கூடிய கிரகமான, இருளை தரக்கூடிய கிரகமான சனி பகவான் சூரியனுக்குரிய ஒன்பதாம் இடத்துல அமரும்போது நிச்சயமாக பூர்வீக தோஷத்தை ஏற்படுத்துவார். பூர்வீகத்தில் இருக்கிற சொத்துக்களுக்கு வில்லங்கத்தை ஏற்படுத்துவார். ஆனால் அந்த இருக்கிற சனி நல்ல நிலைமையில உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருந்து சுபர்களோட தொடர்பு ஏற்படும் போது புராதன சின்னங்களை பாதுகாக்கக்கூடிய நபராக இருப்பார். வரலாற்றை ஆய்வு செய்து அதில் இருக்கும் உண்மைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய நபராக இருப்பார். சாஸ்திரங்களை பற்றிய ஆராய்ச்சி மேற்கொள்பவராக இருப்பார். jothidam, karma பற்றிய ஆராய்ச்சிகளை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய நபராக இருப்பார். ஒன்பதாம் இடத்துல rahu இருந்தால் ஜாதகர், ஜாதகரின் தந்தை பூர்வீகத்தில் ஒரு குற்றத்தை செய்திருப்பார். பரம்பரை குற்றம் ஒன்று வெளிப்பட்டிருக்கும். பூர்வீகத்தில் இருக்க முடியாத நிலைமையில் இருப்பார்கள். பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்திருக்கக்கூடிய நபராக இருப்பார். பூர்வீகத்தில் ஒரு குற்றம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வந்திருப்பதை இந்த rahu அப்படிங்கிறத காட்டு. தங்களுடைய பரம்பரையில் தொடர்ந்து பல கெட்ட கர்மாக்களை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பை தான் இந்த rahu அப்படிங்கிறத காட்டு. ஒன்பதாம் இடத்துல kethu இருக்கும்போது ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் நன்மையை தரும், நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தீமை தரும். அந்த ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் நன்மைங்கிறது காரணமாக மனம் திருந்தி ஒரு ஆன்மீகத்தை நாடக்கூடிய நபராக இருப்பார். அதிகமாக தேடுதலை நாடக்கூடிய நபராக இருப்பார். எப்போதும் தனிமை, தவம், தியானம், ஆன்ம விசாரணை, ஆராய்ச்சி, தத்துவ ஆராய்ச்சி இந்த மாதிரி அலைந்து திரிந்து பிரதேச வாழ்க்கையை வாழக்கூடிய நபராக இருப்பார். எப்போதும் ஆன்மீகத்தில் தீவிர சிந்தனையை மேற்கொள்பவர் நபராக இருப்பார். எப்போதுமே தனிமையை விரும்பக்கூடிய நபராக இருப்பார். இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்தை பற்றியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் என்ன மாதிரியான இவைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய தகவலை கீழே இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் வேறொரு தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.